அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நம்மளோட வாழ்க்கையில் எல்லாருமே ஒருத்தர்கிட்ட கடன் வாங்காதவங்களே இருக்க மாட்டோம். வசதி இருக்கிறவங்க அவங்களுடைய லெவலுக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்குறாங்க. வசதி கம்மியில் இருக்கவங்க அவங்களுடைய நிலைமைக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்குறாங்க. கடன் வாங்காதவங்க யாருமே இல்லை இந்த உலகத்தில். ஸோ நம்ம பேங்க்கில் கடன் வாங்குகிறோம், யார்கிட்டயாவது வட்டிக்கு வாங்குகிறோம், இந்த மாதிரி எல்லோரும் வாங்கிட்டே தான் இருப்போம். இந்த மாதிரியான கடன்கள் நம்மளுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்காமல் அந்த கடன்கள் எல்லாம் நம்ம அடைக்கணும் அப்படின்னா அந்த கடன்கள் தீர்றதுக்கு முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையிலும் மற்றும் வெள்ளிக்கிழமையிலும் முருகனுக்கு உகந்த நாட்கள் இரண்டு. முதல்ல வெள்ளிக்கிழமை தாங்க, அதுக்கப்புறமா தான் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமையிலும் முருகனுக்கு வெள்ளிக்கிழமையிலும் ஏற்ற வேண்டிய தீபம், இந்த தீபத்தை நம்ம ஆறு வாரம் தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா இந்த தீப பரிகாரத்தை நிச்சயமாக இந்த ஆறு வாரத்துக்குள்ள உங்களுடைய கடன்கள் அடைந்து நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க அப்படிங்கிறது உறுதி. பிரணவ மந்திரத்தினுடைய சுரூபமாக விளங்கக்கூடிய எம்பெருமான் முருகனிடம் நம்ம கேட்டது கேட்டபடி அந்த வரம் எல்லாம் கிடைச்சிரும். இது பக்தர்களுடைய, முருக பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. இவருடைய நாமத்தை நம்ம உச்சரித்தாலே நம்மை நாமே நம்ம வந்து மெய்மறந்து போயிடுவோம். தீர்க்க முடியாத கடன் பிரச்சனைகளை நம்ம விரைவில் தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு எந்த மாதிரியான விளக்கு ஏற்றணும், எப்படி ஏற்றணும், எந்த நாளில் ஏற்றணும், எந்த ஓரையில் ஏற்றணும், அந்த அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணணும், இதை பற்றின ஆன்மீக தகவல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கடன் பிரச்சனை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தீர்க்க முடியாமல் எந்த பிரச்சனை இருந்தாலும் முதல்ல அறுபடை வீடுகளையும் நீங்கள் ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துருங்க. முடிந்தால் கடலுக்கு அருகே இருக்கிற படை வீட்டிற்கு போயிட்டாவது இறைவனை தரிசிச்சுட்டு வந்துருங்க. நீங்கள் நினைச்சது நடக்கும். முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தான் உகந்தது அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இல்லை, வெள்ளிக்கிழமை தான் முருகப்பெருமானுக்கு மிக மிக உகந்த நாள். இந்த கிழமையில தீபம் ஏற்றுறவங்களுக்கு முருகப்பெருமான் விரைவிலேயே அவங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி விடுகிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆறு வாரம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் அந்தந்த ஓரை நேரத்தில், செவ்வாய்க்கிழமை அப்படின்னா செவ்வாய் ஓரையில் ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து முருகப்பெருமானை வணங்குறதா இருந்தால் சுக்கிர ஓரையில் ஏற்றி வணங்குங்க, அல்லது குரு ஓரையில் ஏற்றுங்க. இந்த நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுறதால கா நீங்கள் வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் சரி செஞ்சுக்க முடியும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே எழுந்திருக்கோங்க. ஒருவேளை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த பூஜையை பண்ணுறதா இருந்தால் செவ்வாய் ஓரையில் பண்ணுங்க. காலையிலே எழுந்து குளித்து முடிச்சுட்டு செவ்வாய் ஓரையில், அதாவது மூன்று முறை வரும், காலையில் ஆறிலிருந்து ஏழு வரை, மதியம் ஒன்றுலேருந்து இரண்டு மணி வரையும் செவ்வாய் ஓரை, இரவு எட்டு டு ஒன்பது இந்த செவ்வாய் ஓரை இருக்கின்றது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பதினோரு ரூபாய் நாணயங்களை, ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு சிகப்பு துணியில் நல்லா முடிச்சு போட்டுட்டு அந்த சிகப்பு துணிக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் முருகன் படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. முதல்ல முருகனுக்கு சிலை இருந்ததுனாலோ வேல் இருந்ததுனாலோ காலையிலேயே நீங்கள் வந்து அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த முருகப்பெருமானுடைய படத்துக்கும் சிலைக்கும் சந்தன குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமையில பண்ணுறதா இருந்தால் வெற்றிலை தீபம் போடுவீங்க இல்லையா, அந்த வெற்றிலை தீபத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய விளக்குல நெய் விடுவீங்க எப்பவுமே.
ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நம்ம எடுக்கக்கூடிய எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புங்க எண்ணெய் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த எண்ணெயை நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த எண்ணெயை ஊற்றிட்டு நீங்கள் வந்து தாமரை தண்டி திரியை போட்டுக்கோங்க. முருகனுக்கு உகந்த திருப்புகழ் இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம் இல்லைன்னா வேல்மாறல், உங்களுக்கு தெரிஞ்ச கந்தகுரு கவசம், முருகனுடைய மந்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ சொல்லுங்கள். எதுவுமே தெரியலனாலும் ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அந்த ஏற்றுற தீபமானது கிழக்கு நோக்கி பிரகாசமாக எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த அன்னைக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழமும் பானகம் நெய்வேத்தியம் படைச்சு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். அந்த அன்னைக்கு ஒரு வேளையாவது நீங்கள் உபவாசமாக இருந்து முருகனை நினச்சி இந்த தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துடுங்க. முருகப்பெருமானை காலை நேரத்துலேயோ அல்லது மாலை நேரத்துலேயோ போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. யாருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கிறதோ அவங்களுடைய பேரை சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி ஆறு வாரம் நீங்கள் தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றி அர்ச்சனை செஞ்சுட்டு முருகனை வழிபட்டு விட்டு ஏழாவது வாரம் நீங்கள் முருகனை தரிசிக்கும் பொழுது அந்த பதினோரு ரூபாயை வந்து நீங்கள் வந்து உண்டியலில் சேர்த்துடுங்க. அந்த கடன் அதற்குள் உங்களுடைய கடன் எல்லாமே தீர்ந்துருக்கும். கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய அறிகுறியாவது உங்களுக்கு தென்படுங்க. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த இந்த புங்க எண்ணெய் தீப பரிகாரம் செய்வதற்கு நிறைய தடைகள் வருங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் இடையூறுகளை தகர்த்து தொடர்ந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு பூஜையை பண்ணிட்டு பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. கட்டுக்கடங்காத கடன் பிரச்சனைகளும் கழுத்தை நெரிக்கும் வண்ணம் இருக்கும் சகல பிரச்சனைகளும் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யறதன் மூலியமா நிச்சயமாக தீர்ந்துவிடும். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையிலும் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையிலும், சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மூணு தடவை வரும். காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, அதே மாதிரி இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்துலேயும் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் நீங்கள் வந்து முருகப்பெருமானோட கோயிலுக்கு போயிட்டு தொடர்ந்து இதே மாதிரி பூஜையை செஞ்சுட்டு நீங்கள் யாருக்கு கடன் நீங்கள் வந்து கொடுக்கணுமோ அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்துருங்க. இதுதான் இந்த பூஜையுடைய பரிகாரம். முக்கியமாக நீங்கள் ஏற்ற வேண்டியது அந்த வெற்றிலை தீபத்தில் புங்க எண்ணெய் விட்டு நீங்கள் வந்து தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் கடன்கள் எந்த அளவுக்கு இருந்தாலும் அதை இந்த முருகப்பெருமான் கந்தக்கடவுள் நிச்சயமாக தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.